ஆர்கானிக்காக காய்கறிகள் மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணி ஒரு விஷம் ர ரசாயனம் எந்த ஒரு கெமிக்கல் உரமும் போடாமல் அதை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதை பார்த்து ரசித்து சாப்பிட்றதே ஒரு பெரிய வரம், ஒரு பெரிய சொர்க்கம்னு சொல்லலாம். உலகம் முழுக்க மனிதர்கள் பல்வேறு விதம், அவங்க மனசு இருக்கிற விதமும் பல்வேறு விதம். அவங்கவுங்களுக்கு எது எது சந்தோஷமோ உங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை நீங்கள் செய்யுங்க. எப்போதும் த நிறைய அறுவடை பண்ணிட்டாலே நான் நிறையா பேசுவேன். இங்கே பாருங்களேன், இப்போது நம்ம வந்துட்டு கத்திரிக்காய்கள், இது எத்தனையாவது அறுவடைன்னு எனக்கே தெரியல. இந்த மாடி தோட்டத்தில் ஆடிப்பட்டம் தொடங்கி இப்போது இவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வெண்டைக்காய்கள், இந்த வெண்டைக்காயே ஒரு குழம்புக்கு போதும், ஒரு கார குழம்பு சொல்லுங்கள், ஒரு சாம்பாரை சொல்லுங்கள். ஆனால் நான் இந்த மாதிரி அஞ்சு மடங்கு அறுவடை பண்ணி கீழே வச்சுருக்கேங்க பாக்ஸில். அது எதுக்கு அப்படின்னா எனக்கு அந்த ரெசிபியை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்காது. நான் மோஸ்ட்லி இந்த நான் வெஜிடேரியன் தானே செய்வேன். அதே மாதிரி காராமணி, இது நான் சொன்ன மாதிரி மேகி தான். அதுக்கப்புறமா புதினா, இது பாருங்கள் சொரக்கா, பாட்டில் கார்டுன்னு சொல்லுவாங்க இதை. அதாவது பாட்டில் மாதிரியே இருக்கும், அந்த பாட்டில் வடிவத்திலேயே இது இருக்கும். எனக்கு பாட்டில் வடிவத்தில் நிறையா வந்தது. அங்கே கூட விதைக்கு ஒன்று தொங்குது பாருங்க, இங்கேருந்தே காமிங்களேன். ஆ அங்கே தொங்குது பாருங்க விதைக்கு. அது வந்து பாட்டில் மாதிரி தான். ஆனால் இது பார்த்தா பென்சில் மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பேர் பென்சிலில் எழுதுகிற மாதிரி இருக்கு. சைன் போட்டுட்டா Raji Gowthaman, Raji Gowthaman sign போட்டா என்ன சுரக்கான்னு தெரியலையே இது. ஆக்சுவலி இது என்ன நடந்ததுன்னா, அந்த பிஞ்சு போன பையில இருந்து தானே எடுத்தோம். அதில் சத்துக்கள் வந்து நிறையா கொடுக்க முடியல, அதனால இது சின்னதாக இருக்குது. எவ்வளோ பெரிய தொட்டியில் அவ்வளோ பெரிய உரங்கள் நல்லா போட்டு ஒரு கொடி ஒரு செடி வைக்கிறோமோ அதுக்கேற்ற அறுவடை மாடி தோட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி என்னோடய ஃபேவரெட்டு ஆனா உனா லெமன் ரைஸு, கேர்ட் ரைஸு, யாரா பொட்டேட்டோ எல்லாத்துலேயும் கேர்டு இது கருவேப்பிலையை வாரி போட்டுருவோம். அப்புறமா ரெண்டு பீர்க்கங்காய்கள் வந்து நம்ம அறுவடை பண்ணியிருக்கிறோம். நாளைக்கு சாயந்தரமே மூடுறதா நான் கிளம்பி போயிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வெட்னஸ்டே விநாயகர் சதுர்த்தி, ஸ்கூலில் லீவு. ஆனால் நம்ம அன்றைக்கி போனோம் அப்படின்னா ரோடு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறதுக்கு திங்ஸ் வாங்க வெளியே வருவாங்க, நிறையா காசு மூவ் ஆகும். ஸோ அதுக்கு வந்து முந்தா நாள் மொதல் நாளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம போய் பீஸ்ஃபுல்லாக தூங்கி எழுந்திரிச்சிட்டு அங்கே இருக்க செடிகளுக்கு ஏதாவது வேலை பார்க்கலாம். அங்கே இருக்க வீ வாழைப்பழம் ரெண்டு மரம் குளத்துல இருந்தது, அதை பற்றி உங்களுக்கு நான் ஏதாவது சொல்லலாம். அந்த மாதிரி.